Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது ஜாதகம் பார்க்க வந்திருந்தார், ஆன்லைனில் பார்த்தாரு. அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார் அவர் ஜாதகத்தை வச்சு. என்ன அப்படின்னா, சார் என் ஜாதகத்தில் வந்து அவர் வந்து வேறு ஒருத்தர்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்குறாரு. என் ஜாதகத்தில் வந்து லக்னம் வந்து வீக்காக இருக்குது சார், உங்கள் ஜாதகத்தில் ராசி தான் வந்து வலுவாக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் வந்து ராசிப்படி தான் பலன்கள் எடுக்கணும், ராசிப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது உண்மையா சார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தார். அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்னம் வலு இல்லாமல் ராசி வலுவடைஞ்சது அப்படின்னா ராசிப்படி தான். அதாவது இப்போ நீங்கள் சப்போஸ் வந்து இப்போ மிதுன லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து லக்னாதிபதி மிதுன லக்னம் லக்னாதிபதி புதன் வந்து வீக்காக இருக்கிறாரு, தனுசு ராசி வந்து ராசி வலுவாக இருக்குது அப்படின்னா, சந்திரன் வலுவாக இருக்கார், ராசியை குரு பார்க்குறாரு அப்படின்னா நீங்கள் ராசிப்படி தான் பலன் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார் அவர். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையா அப்படின்னு வந்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், இன்னும் சில பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா, லக்னம் கொஞ்ச நாள் வேலை செய்யும், ராசி கொஞ்ச நாள் வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. உண்மையை சொல்லணுன்னா லக்னம் தான் உங்களுக்கு வேலை செய்யும், ஓகேங்களா? ராசி ராசி எப்படி வேலை செய்யும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ லக்னம்ன்றது என்ன அப்படின்னா அதுதான் விதி. எல்லாம் வந்து என் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, எது நடந்தாலும் எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் மேலகிறவன் பார்த்துக்குவான். அந்த மேலகிறவன் வந்து பார்த்த, அதாவது இறைவன் வந்து உங்களுக்கு விதித்த விதி, இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த வினைகளுக்கும் சேர்த்து ஒரு கால்குலேட் பண்ணி கன்க்ளூஷன் கொண்டு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விதி விதிக்கப்பட்டிருது. நமக்கு ஒரு விதி விதிக்கப்பட்டிருது. அந்த விதி தான் லக்னம், ஓகேங்களா? ஸோ ராசி அப்படின்றது என்ன அப்படின்னா மதி. அதாவது சந்திரனுக்கு இன்னொரு பேர் வந்து மதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ லக்னம் வேலை செய்யுமா ராசி வேலை செய்யுமான்னு கேட்டால், இப்போ லக்னம் வந்து வலுவிழந்து காணப்படுகிறது அப்படின்னு வரும்போது உங்களை சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியர் தான் லக்னம். அதாவது நீங்கள் யாருக்கு பிறக்கணும், இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பிறக்காமல் ப பக்கத்து வீட்டில் கூட பிறந்திருக்கலாம் இல்லையா? ஏன் வந்து உங்கள் வீட்டிலே கரெக்டாக பிறந்தீங்க அப்படின்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் இருக்காது. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து பணக்காராக இருக்கிறாங்க அப்படின்னா, பணம் மட்டுமே விஷயம் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். பணம் நிறைய வச்சு அவங்க சந்தோஷமாக நல்ல மனநிலையோடு இருக்கிறாங்க, குலதெய்வத்தோட அருளோடு நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் பிறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் பிறந்தது காரணம் வந்து லக்னம் வலுவிழந்து காணப்படுகிறதுன்னு அர்த்தம். இதே நீங்கள் உங்கள் வீடு வந்து நல்லா ஜாலியாக இருக்குது, குலதெய்வத்தோட அருளோட நல்ல பணபலத்தோட ஒருத்தர் ஒருத்தர் நல்லா சண்டை போட்டுக்காமல் நல்லா பேசி ஜாலியாக இருக்கிறீங்கன்னா, பக்கத்து வீடு நல்லா இல்லைன்னா நீங்கள் மாற்றி கூட பிறந்திருக்கலாம்ல. ஏன் கரெக்டாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவங்க லக்னம் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை விதி அப்படின்றது ஒன்று இருக்குது. யார் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து எத்தனை வருஷம் இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் உங்கள்கிட்ட பேசணும், நீங்கள் யார் யார்கிட்டலாம் பேசணும். இப்போ இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஊரில். உங்களுக்கும் இப்போ அமெரிக்கா மாகாணத்தில் டெக்சாஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு ஒரு ஜான் அப்படின்றவருக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இங்கே இருக்கிறவங்களோட தான் உங்களுக்கு சம்மந்தம், இதனால தான் பிறக்கணும் அப்படின்றதெல்லாம் விதி. அந்த விதியை குறிக்கிறது தான் லக்னம். ஓகேங்களா? இப்போ உங்கள் அப்பா அம்மா வந்து உங்களுக்கு உங்களுக்கு தோதா இருக்கிறாங்களா, தோதா இல்லையா, இது எல்லாமே குறிக்கிறதும் லக்னம் தான். லக்னம் வலுவாக இருந்தால் தான் எல்லாமே, அந்த லக்னத்தில் தான் வந்து எல்லாமே வந்து வேலை செய்வாங்க. இப்போ உங்களை உங்களை தவிர்த்து நான் சொல்ல வரேன், உங்களை தவிர்த்து உங்களை சுற்றி என்ன வந்து இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு வந்துட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரியான உடல்நிலை, உடல் வாகுவெல்லாம் நீங்கள் இருக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து லக்னம் தான் குறிக்கும். ஸோ இப்போ வந்து உங்களை சுற்றி வச்சாச்சு, அதை மாற்ற முடியாது. ஓகேங்களா? இப்போ போய் உங்கள் அம்மா உங்கள் அம்மாவை போய் நீங்கள் மாற்ற முடியுமா? உங்கள் அப்பா அம்மா அப்பாவை போய் மாற்ற முடியுமா? கூட பிறந்தவங்களை மாற்ற முடியுமா? ஸோ அதெல்லாம் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியமே கிடையாது அப்படின்றது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் சொந்தக்காரங்களை போய் மாற்ற முடியுமா? அதுவுமே முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த லக்னம்ன்றது விதி, விதியெல்லாம் நீங்கள் மாற்ற முடியாது. ஓகேங்களா? ஆனால் இது எங்கே ராசி வேலை செய்யும் அப்படின்னா, ராசின்றது மதி, அதாவது சந்திரன். ஓகேங்களா? இப்போ தனுசு ராசியாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா சந்திரன் வந்து வலுவாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இல்லை, அது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஜாதகத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ சந்திரன் வந்து ராகு கேதுவோட சேராமல், சனியோட சேராமல், குரு பார்வையில் அந்த சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாவோ பௌர்ணமி சந்திரனாவோ இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு அட்மாஸ்பியர்னு சொன்னேன் இல்லைங்களா எவ்வளோ நாள், அதை அதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வருது, அந்த சூழ்நிலை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது ஒன்று இருக்குல்ல. இப்போது நீங்கள் அதை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறவங்களும் இருக்காங்க, அதை கஷ்டப்படுத்தி காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த சந்திரன் அப்படின்றது வந்து ராசியோட வலு, அதாவது ராசி அதிபதி சந்திரன் மட்டும் இல்லை, ராசி அதிபதியும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் தனுசு ராசினா குருவோட வலுவும் சேர்த்து. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த ராசி வந்து வலுவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நெகட்டிவிட்டியை வந்து இக்னோர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக பாசிட்டிவாக போயிடுவீங்க. ராசி வலுவாக இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ சுற்றி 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 இறைவனோ கர்மாவோ அது வந்து நெகட்டிவ் விஷயங்களையோ நெகட்டிவ் மனிதர்களோ கொண்டு வந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அதை வந்து பாசிட்டிவ் மட்டுமே தொட்டுட்டு போவீங்க.
அவன் என்னை இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், நான் போய் அவனுக்கு நிரூபிக்கிறேன், இதெல்லாம் வந்து பண்ண மாட்டீங்க. எனக்கு என்னமோ என் வேலை என்னமோ நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். எனக்குன்னு ஒரு டியூரேஷன் கொடுத்தாங்க, எனக்குன்னு ஒரு பத்து டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த பத்து டாஸ்க் நான் எவ்வளோ வேகமாக முடிக்கிறேனோ அவ்வளோ ஜாலியாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உங்கள் பாட்டுட்டு உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஜாலியாக இருப்பீங்க. நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க உங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு. இன்னொருத்தரை பற்றி பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அதாவது என்ன சொல்கிறேன்னா, எடுத்து சண்டையும் போட மாட்டீங்க, ரொம்ப க்ளோஸாக போய் ஒட்டிக்கவும் மாட்டீங்க. ஸோ அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போகிற விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து உங்கள் ராசி எந்தளவுக்கு வலுவாக இருக்குது, உங்கள் சந்திரன் எந்தளவுக்கு வலுவாக இருக்குன்றதை பொறுத்து அமையும். ஸோ இப்போ இதுதான் விஷயம். லக்னம் முக்கியமாக ராசி முக்கியமாக அப்படின்ற கேள்வியே வந்து தவறான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இப்போ தவறான கேள்வினா என்ன சொன்னால், புரிதல் இல்லாத கேள்வி. அதாவது லக்னம் வந்து லக்னம் தான் உங்களுக்கு வந்து சுற்றி இருக்கிறது எல்லாமே. ராசின்றது நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றது தான். இப்போ ஒரு நல்லது நடக்குது, நல்ல செட் ஆகிற பர்சன்ஸ் வந்து உங்களோடு இருக்கிறாங்கன்னா அதையே டைம் பாஸ் பண்ணிகிட்டே லைஃப் லாங் இருந்துட்டிங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் விட்டுருவீங்க. ஸோ வேலைன்னு வரும்போது டக்குன்னு அந்த வேலையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் டச் விட்டுட்டு மறுபடியும் கூட வரும் வர்றது தான் வந்து ராசி வலுவாக இருக்கிறவங்க செய்கிறது. ஸோ அதிலே இருக்கிறது அப்படின்றதும் தப்பு. அதே மாதிரி நெகட்டிவ் பர்சன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களோட வச்சுக்கிறதும் தப்பு, அவங்கள எதிர்க்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா உங்கள் நிம்மதியை அவங்க கெடுத்து விட்டு போயிடுவாங்க, அவங்க ஜாலியாக இருப்பாங்க. புரியுதுங்களா? உங்களை வந்து உங்கள் மைண்ட் செட்டை வந்து ரொம்ப கெடுத்து விட்டாங்கன்னா அடுத்து நீங்கள் செய்கிற ஒரு ஒரு வேலையெல்லாம் என்ன ஆகும், அவங்கள பற்றி சிந்தனை தான் வந்து இழுத்து விட்டுட்டே இருக்கும் உங்கள் மனசு. ஸோ பிரச்சனை என்னென்னா, மெயின் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராசி வலு இல்லைன்னா கூட நீங்கள் ஃபுல் நெகட்டிவ்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நெகட்டிவ் விஷயங்களை பேசவும் கூடாது. முதல்ல பேச்சு கண்ட்ரோல் வரணும். நெகட்டிவ் விஷயத்த பேசவே கூடாது. உங்களுக்கு எது நெகட்டிவாக இருக்குதோ, உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குதோ, உங்களை அதை வந்து யாரையுமே திட்டக்கூடாது, பேசக்கூடாது, அவங்கள பற்றியே பேசக்கூடாது. பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுங்க, அடுத்து என்னன்னு போயிடுங்க, அவ்வளோதானே தவிர்த்து நெகட்டிவ் விஷயத்தை தொடக்கூடாது. அதாவது எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான விஷயங்களை பற்றி பேச அவங்க அவங்க பேசினாலும் நீங்கள் பேசக்கூடாது. ஓகேங்களா? முதல்ல வாய் வந்து கண்ட்ரோலுக்கு வரணும், அதுக்கப்புறம் தான் மனசு கண்ட்ரோலுக்கு வரும். நீங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னாவே மனசு கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஓகேங்களா? வாய் கண்ட்ரோல் பண்ணாலும் அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு மைண்டு ஓடிட்டே இருக்கும். அவங்கள பற்றி பேசு, அவங்க அவங்க பாரு இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், இது நான் எப்படி பண்ணுறேன் பாரு, அந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கும் அது உள்ளே. அதுக்கப்புறமாவும் அது வந்து ஏய் இப்படிலாம் பேசக்கூடாது, நமக்கு எதுக்கு அந்த தலைவலி, நம்ம ஜாலியாக நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதுக்கு ஒரு பதில் கொடுத்துட்டீங்கன்னா, கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அதுவும் ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து அடங்கிடும். ஸோ மனசும் அடங்கிருச்சுன்னா பிரச்சனையே இல்லை, நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இப்போ லக்னமும் கெட்டு, மதியம் கெட்டு, ராசியும் கெட்டு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். எல்லாருமே உங்களை நெகட்டிவாக பேசுவாங்க, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நெகட்டிவ் விஷயங்களே பிடிச்சி தொங்குவீங்க. ஸோ லைஃப் முழு முழுக்க வந்து ஒரு போராட்டமாக போயிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து லக்னமும் நல்லா இருக்கணும், ராசியும் நல்லா இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பர். சுற்றி இருக்கிறவங்களும் நல்லவங்களா இருப்பாங்க, நீங்களும் நல்லா பேசுவீங்க, நல்லா நட்பு பாராட்டுவீங்க, வாழ்க்கை வந்து ஒரு ஆஹா ஓஹோன்னு இருக்கும். ஸோ இப்போ லக்னமும் வலுவாக இருந்து ராசி வலுவு இல்லை அப்படின்னா சுற்றிக்கிறவங்க நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் நீங்கள் வந்து எட்வேட்டாக இருப்பீங்க, தப்பாக இருப்பீங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. லக்னம் வந்து வலுவிழந்து சுற்றி நெகட்டிவாக வச்சுட்டு நீங்கள் ராசி வலுவாக இருக்குன்னா அவங்க தப்பிச்சுப்பான். ஓகேங்களா? ஸோ யாருக்கிட்ட எப்படி பேசணுமோ எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்து அதை பெருசாக எடுத்து மைண்டில் போட்டுக்க மாட்டான். உள்ளுக்குள்ளே இப்போது நீ அவன் கிடக்குறான் போயா அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும் ஃபோக்கஸாக. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறது தான் லா ரா லக்னம் ராசி. இதில் இன்னொன்று முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் லக்னத்துக்கு பார்க்கணுமா ராசிக்கு பார்க்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, லக்னம் வந்து உங்கள் தசாபுக்தி உங்கள் ஜாதகம் அதோட கனெக்ட் ஆகும். ராசின்றது கோச்சார பலன்களோட கனெக்ட் ஆகும். இப்போ நம்ம மாதம் மாதம் போடுறோம் இல்லைங்களா, அதை வந்து ராசியோட கனெக்ட் பண்ணணும், லக்னத்தோட கனெக்ட் பண்ணக்கூடாது. மாதா மாத பயிற்சி பலன்கள் எல்லாமே ராசிக்கு தானே தவிர்த்து லக்னத்துக்கு கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி, இந்த பயிற்சி பலன்கள் எல்லாமே ராசிக்கு தான், லக்னத்துக்கு கிடையாது. ஸோ லக்னம் அப்படின்றத நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் மெயின் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஏன்னா அது வந்து ஜோதிடரோட வேலை. நீங்கள் பார்க்கலாம், பார்க்க பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, அதுக்கு விஷயம் தெரியணும். விஷயம் தெரிஞ்சால் தான் லக்னம் பார்க்க முடியும். ஸோ லக்னம் பார்த்து தசாபுக்தி கனெக்ட் பண்ணி கிரகங்கள்லாம் கனெக்ட் பண்ணி தான் ஜோதிடர் வந்து உங்களுக்கு ஒரு பலனை சொல்லுவார். அது உங்களால் பார்க்க முடியாது, அது உங்களுக்கு வராது. வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பா பார்க்கவே கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. ஜோதிடம் லேர்ன் பண்ணுறவங்களுக்கு, கற்றுக்கிறவங்களுக்கு அது வரும். ஸோ நார்மலாக வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா ராசிக்கு மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். இந்த பயிற்சி பலன்கள் எல்லாமே நீங்கள் பார்க்குறது, மாத பலன்கள் எல்லாமே ராசிக்கு மட்டும்தான், லக்னத்துக்கு நிச்சயமாக கிடையாது. அது யார் சொன்னாலும் நம்பாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க லக்னத்துக்குலாம் வேலை செய்யும்னு, அப்படியெல்லாம் செய்யாது. ராசிக்கு ராசிக்கு தான் அது வேலை செய்யும். லக்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தசாபுக்தி பலன்களோட கனெக்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி அப்படின்றது கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.